எல்லா கட்சியுடைய கூட்டத்தை நம்ம பார்த்துருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறோம் நான்காண்டு காலம் ஆச்சு ஆனால் இன்றைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய கட்சி ஆட்சிக்கு வந்து விட்டது என்பதை கங்கணம் விட்டது இன்றைக்கு சொல்லுகிறது இந்த கூட்டம் இன்றைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நாலு வருஷம் ஆச்சு இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இன்னும் அடுத்த மாதம் இறுதியான பட்ஜெட் போட போறார் முதலமைச்சர் முதலமைச்சரோட புதுசாக ஒரு அப்பா எல்லாம் அப்பா அப்பா அந்த அப்பா அடுத்த பட்ஜெட் போட போறார் இது வரைக்கும் நாலு பட்ஜெட்ல போட்டாரு கொடுத்தாரு திருநெல்வேலி இருத்துக்கடை அல்வா உங்களுக்கு எல்லாருக்கும் தான் சொன்னார் நம்ம சொல்லல அல்வா அந்த ஃபேமஸ் அன்பு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தார் இந்த நான்கு ஆண்டு காலத்திலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கிறதா எல்லா கஷ்டமும் தீர்ந்திருக்கிறதா தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றிருக்கிறாரா பெண்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா விலைவாசி குறைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆனால் போராடலாம் என்ன சொல்றாரு மக்கள் மத்தியில் அவர் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க முடியுது மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் சொல்றாரு நீங்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா சந்தோஷமாக இருக்கிறீங்களா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வாங்கிய கடன் பள்ளி கடன் கல்லூரி கடன் எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாரா தேர்தலில் சொன்னார் இல்லை நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து செய்யப்படும்னு சொன்னார் ஒரு நயா பைசா பண்ணாரா இன்னை வரைக்கும் இல்லை கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி வாக்குறுதிகளை கொடுத்தாரு உங்களுக்கு நீங்கள் எந்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாரு இன்னைக்கு என்ன ஆச்சு நான்கு ஆண்டு ஆட்சியில் திமுக ஆட்சியில் ஸ்டாலின் ஆட்சியில் எல்லா விலைவாசியும் இன்னைக்கு இருக்கிறது உயராத ஒரு பொருள் சொல்லுங்க பார்ப்போம் எல்லா பொருள் விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது லாட்சில் இன்னைக்கு அரிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு ரூபாய் கிலோ இன்னைக்கு என்ன அரிசி எழுபது ரூபாய் எல்லா மளிகை சம விலையும் ரெண்டு மடங்கும் மூணு மடங்கும் உயர்ந்திருக்கிறது எல்லா கட்டணமும் வைத்துட்டாங்க வீட்டு வரி ரெண்டு தடவை வைத்திருக்கிறார் சொத்து வரி உயர்ந்து போச்சு நிலவரி உயர்ந்து போச்சு பால் விலை போச்சு ஓய்ந்து போச்சு வீடு கட்டினாலும் முடியாது வீடு கட்டுறதுக்கான அனைத்து பொருட்களுடைய விலைவாசியும் ஓய்ந்திருக்கிறது எல்லா விலைவாசியும் ஓய்ந்துருச்சு உயராத பொருளே இல்லை அனைத்து கட்டணையும் ஓய்ந்துட்டார் ஆனால் சொல்கிறார் மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறார் கேட்டா ஏன் மின்சார கட்டணத்தை மூணு தடவை ஓய்வுனேன் நான் எப்படி கட்டுறது ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறேன் வீட்டு வரை ஏஏ ஓய்த்துனேன் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறேன் சொத்து வலியை ஏன்ட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துரு அரிசி வலி ஏன் போச்சு ஆயிரம் ரூபாய் வரிந்து தண்ணி அதுக்கும் வரி கேக்குறாங்களா இல்லையா அப்படியேதான் கம்புற இதுவரைக்கும் எங்க அம்மா ஆட்சியில கேட்டமா எடப்பாடி ஆட்சியில கேட்டமா இன்னைக்கு நீ ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டு போட்ட இன்னைக்கு எல்லாம் போச்சு வீட்டு வரைந்து போச்சு சொத்து வாய்ந்து போச்சு கரண்ட் விலை போச்சு பால் விலை போச்சு பஸ் போச்சு வெறும் ஒரு ஆயிரம் ரூபாய் குடிக்கிற தண்ணி மட்டுமே உங்க வீட்டுக்காரர் குடிக்கிற சரக்கு விலையும் போச்சு அதுக்கு மட்டும் சரி அதுவும் போச்சு இந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ண முடியும் ஒரு ஆயிரம் ரூபாய் சினிமாவுக்கு போனா முடிஞ்சு போச்சு அந்த சினிமா தேட்டர் கூட யாரா ஓட்டுறான் அரும சிகாபுரம் முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அப்படியே நாட்டை தூக்கி அப்படியே காப்பாற்றுறார் எதை காப்பாற்றுறாரு இல்லையோ நல்ல பால்தாயில் கொடுக்கிறார் போன ஆயிரம் ரூபாய் யாருக்கு போகுது எல்லா படத்தையும் யார் ரிலீஸ் பண்றது உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் சினிமாவுக்கு போனால் ஆயிரம் ரூபாய் போச்சு இல்லை உங்க வீட்டுக்கார ஆயிரம் ரூபாய் டாஸ்க் டாஸ்மாக அப்படி போய் வந்தால் தீந்து போச்சு ஆயிரம் ரூபாய் ஒரு பக்கம் புள்ள வாங்கிக்கிறாரு ஒரு பக்கம் அப்பா நிறை டாஸ்மார்க்கில் ஆயரூபா போச்சு இந்த கையில் கொடுத்து அந்த கையில் வாங்கிக்கிறாரு ஆயரருவா வச்சு என்ன பண்ண முடியும் இன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்க முடியுமா இந்த ஆயிரம் ரூபா வச்சுட்டு நீங்கள் தங்கம் வாங்க முடியுமாம்மா இன்றைக்கி தங்க விலை என்ன ஒரு பவுண்டு சொல்லுங்களா எவ்வளோ தங்கம் அறுபத்தையாயூபா இன்றைக்கு இன்னைக்கு ரேட்டு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூறுபா இன்றைக்கி நூற்றி அஞ்சு ரூபாய் ஏறி இருக்குது இந்த நிலை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பவுன் தங்கு எவ்வளவு எவ்வளவு வரும் சொல்லுங்க பாப்போம் ஒரு லட்சம் ரூபா வரும்னு சொல்லியிருக்கிறான் அடுத்த ஆண்டு நீ தேர்தலில் ஓட்டு போடும் போது நீ போட்ட பாரு ஸ்டாலின் தான் வராரு நல்லா தராரு நல்லா கொடுத்தாரு ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்ச ரூபாய் அடுத்த வருஷம் நீ ஓட்டு போடும் போது ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்சம் ரூபா போடு ஓட்டு போடும் போது நினைச்சு போடு இந்த மீண்டும் தங்கம் தாலிக்கு தங்கம் ஒரு பொன் வேணும்னா யாருக்கு ஒரு பொன் தங்கம் நீ கேட்டீங்களா அம்மா கொடுத்தா திருமணமாகாத பெண்கள் அந்த திருமணம் திருமணமாக வேண்டும் அவர்களும் குடும்பம் ஒரு குடும்பம் வரணும் குழந்தைகிட்ட பெறணும் சந்தோஷமா வாழணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க அது மட்டும் இல்ல பெண் கல்வியை வைக்க வேண்டும் ஏன்னா ஒரு ஆண் படிச்சா அது அவனுக்கு மட்டும்தான் நன்மை ஆனா அதே ஒரு பெண் படித்தால் வேற முன்னுக்கு வந்தால் அந்த குடும்பமே நல்லா இருக்கும் அந்த உயிரை எண்ணத்துல தான் அந்த பெண் கல்வியை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துல ஒரு பவுன் தங்கம் அந்த பெண் படித்திருந்தால் பட்ட படிப்பு படித்திருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் யாரையும் கொடுப்பான்

அஞ்சு வருஷம் கூட கொடுக்கல இப்போ சொன்னார் கணக்கு இருபத்தேழு மாதம் ரெண்டரை வருஷம் கொடுக்கல ரெண்டரை வருஷம்தான் மீதி கணக்கு ரெண்டரை வருஷத்தில் என்னாச்சு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலாயிரம் மீதி ஒரு ஆறாயிரம் முப்பதாயிரம் ரூபா அவ்வளோதான் அவர் ஆச்சு விட்டு போகும்போது உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாரு அதுவும் எல்லாருக்கும் இல்லை எல்லோருக்கும் சொன்னது என்ன அனைவருக்கும் தருவேன் இன்னைக்கு என்ன தகுதி தான் இருக்கணும் என்ன தகுதி தான் ஊடுருக்கு கூட தான் டூவிலர் வச்சுருக்கோம் நீ டூ இயர்ஸ் ஊட்டி இருக்கிறோம் நீ டூ இயர்ஸ் பிச்சை எடுக்கிறோம் கூட நீ போய் தான் பிச்சை எடுக்கிறான் புல்லெட்டை போய் அங்கே விட்டுட்டு போய் பிச்சை எடுக்கிறான் காரில் கூட போய் பிச்சை எடுக்கிறான் தெரியுமா நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம்ல ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க திமுக ஆட்சியில் வீடு இருக்கக்கூடாது குரூப் ஹவுஸ் இருக்கக்கூடாது டிவி ஸ்விஃப்டி இருக்கக்கூடாது தினம் தினம் ஒரு கண்டிஷன் போடுறோம் ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் குடும்ப இருக்குது தமிழ்நாட்டில் ஆனால் இவங்க கொடுப்பது என்ன சொன்னது என்ன ஒரு கோடியே நாலு லட்சம் பேருக்கு தான் கொடுக்குறாங்க ஆனால் அது நீ கணக்கு பார்த்தியா நான் கணக்கு பார்த்தினா யாருக்கு தெரியும் இப்போ போகிற இடத்துல மீட்டிங் போகிற இடத்துல பொம்பளைங்க என்ன லேடிஸ்லாம் என்ன சொல்கிறாங்க தாய்மார்கள்லாம் எனக்கு பணம் வந்து நாலு வருஷம் நாலு மாதம் ஆச்சு அஞ்சு மாதம் ஆச்சு எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க இது வரைக்கும் பணம் வரல இதுதான் நிலைமை எவ்வளோ பரவும் தெரியாது ஆனால் அம்மா கொடுத்தாங்களா அம்மா ஜாதி வித்தியாசம் பார்த்தாங்களா ஏழை பணக்காரன் பார்த்தாங்களா அனைவருக்கும் ரெண்டு கோடி இருபத்தி நாலு குடும்ப அட்டைக்கும் மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க கொடுத்தமா இல்லையம்மா எல்லா வீடும் தேடி வந்துட்டா இல்லையா இன்னைக்கு இந்த மிக்ஸி கிரைண்டர் ஃபேன் இல்லை ஏன் கொடுக்கல உங்களுடைய பிள்ளைகள் பள்ளியில் படித்திருக்கிற ஏழை பிள்ளைகள் ஜாதி வித்தியாசம் பார்க்காம ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்காம அரசு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கின்ற ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு பத்தாண்டு காலம் விளையாட்டாக கொடுத்த உலகத்தில் ஒரே தலைவர் அம்மா மாண்பு அம்மா மட்டும்தான் எடப்பாடியா நான் கொடுத்தல கொடுக்க முடிஞ்சது இல்லை எங்களால் முடிந்தது எடப்பாடியாரால் முடிஞ்சது ஏன் இந்த ஸ்டாலினால் முடியல ஏன் இல்லை திறமை இல்லை வக்கு இல்லை எண்ணம் இல்லை மனம் இல்லை ஏன்னா நீ படிச்சுட்டா முன்னுக்கு வந்து வந்துடக்கூடாது நீ உலக அறிவு தெரிஞ்சுட்டா அப்புறம் கருணாநிதி யாரு ஸ்டாலின் யாரு அந்த குடும்பம் யாரு எங்க இருந்து வந்தது திருக்கோயில இருந்து எப்படி மெட்ராஸ் வந்தாங்க ட்ரெயின்ல எப்படி வந்தாங்க டிக்கெட் எடுத்தாரா எடுக்கலையா இன்னைக்கு என்ன சொத்து அன்னைக்கு என்ன சொத்து வீடு அடமானம் போன வீட்டை எங்கள் தங்கம் எம்ஜிஆர் அம்மாவும் நடித்து கொடுத்து அந்த கோபாலபுரத்து வீட்டை மீட்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் உன் புள்ள தெரிஞ்சு போன இந்த பித்தலாட்ட கும்பத்துடைய குடும்பத்தை தெரிஞ்சுக்கல அதான் நீ படிக்க கூடாது இப்படியே இருக்கும் மாடு மேய்க்கிறியா மாடு மேய்க்கிற பையனா அப்படியே கூலி வேலை பையனா நீ அப்படியே இரு ரிக்ஷா ஓட்டுற பையனா அப்படி இல்லை ஆனால் அம்மா அப்படி இல்லை மாடு மேய்க்கிறவுடைய பையனாக இருந்தாலும் சரி கூலி வேலை செய்கிற பையனாக இருந்தாலும் சரி ரிக்ஷா ஓட்டுற தொழிலாளி பையனாக இருந்தாலும் படிக்க வேண்டும் முன்னுக்கு வர வேண்டும் சிறந்த மாணவனாக உருவாக வேண்டும் நல்ல வேலை வாய்ப்பு பெற வேண்டும் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் கலெக்டர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கில் அந்த மடிக்கணினி கொடுத்தாங்க நீங்க இந்த நாலு வருஷத்துல ஒருத்தருக்கு யாருக்கா கிடைச்சிருக்குதா சொல்லுங்க வந்துதா ஏ முடியல கேட்டா நான் ஆயிரம் கொடுத்துட்டேன் கேட்டா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு முப்பதாயிரம் கூட வரல மடிக்க நீங்க வாங்க முடியுமா நீ உங்க பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பியா அப்புறம் அவன் எப்படி படிக்கிறது எப்படி படிப்பான் எப்படி பணக்கார வீட்டு பையன் கூட போட்டி போடுவோம் செய்ய முடியும் அம்மா கொடுத்தாங்க ஏன் நீ கொடுக்கல தாலிக்கு தங்கம் போச்சு ஆடு மாடு போச்சு பசுமை வீடு போச்சு நான் கேட்கறேன் ரூபாய் கொடுத்தான் நைட்டு ஓட்டு போட்டீங்க உங்களை கேட்குறேன் ஆயிரம் ரூபாய் பெருசா ஆயிரத்தி ஐநூறுபா பெருசா ஏமா சொல்லுமா சிரிக்காத ஆயிரம் ரூபாய் பெருசாக ஆயிரத்தி ஐநூறுபா பெருசா ஆ ரைட்டு அப்படியே ஓட்டு போட்டீங்க திண்டிவனத்தில் ஓட்டு போட்டீங்க எங்கள் எம்எல்ஏந்து ஏட்டிங்க இருந்தாலும் அவனுக்கும் ஒரு முப்பதாயிரம் ஓட்டு போட்டிங்களே ஆ எது போட்டு எங்க எடப்பாடியார் தான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரம் சொன்னார் சொன்னமா இல்லையா சொல்லாமே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஒரே தலைவர் எடப்பாடியார் உங்களுக்கு கொடுத்தமா இல்லையா கேட்டிங்களா கொடுத்தாருல அது மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரம் சொன்னார்ல தாளைக்கு தங்கம் வந்துருக்கோம் இல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துருக்கும் ஆறு கேஸ் தரணும் வருஷத்துக்கு இவன் என்ன சொன்னாங்க கேஸுக்கு நூறு ரூபாய் தரேன் நூறுபா வந்துருச்சா வந்துதாமா அப்படியே அஞ்சு வருஷத்துக்கு அவர் கொடுத்ததாவே கணக்கு வச்சுக்கோ எவ்வளவு ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு எவ்வளவு ஆனா நாங்க ஆண்டுக்கு ஆறு கேஸ் தரணும் ஆயிரத்தி ஆறாயிரத்தி ஒரு ஆண்டுக்கு நீ மூணு ஆண்டுக்குல விட்டுருக்கலாம் செலவு விட்டு காசு வாங்கிருக்கலாம் தாலிக்கு தங்கம் போச்சு லேப்டாப் போச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போச்சு கேஸும் போச்சு பசுமீடு போச்சு முதியோர் ஓய்வு தகுது ஐநூறுபாவோ ஆயிரம் ரூபாய் வைத்து கொடுத்தாங்க அம்மா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்தாங்க அம்மா ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சு எடப்பாடி ஆட்சியில் கடைசியாக நாற்பத்தி லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு இன்னைக்கு பதினேழு லட்சம் பேருக்கு தான் கொடுக்குறாங்க மீது இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு நிறுத்தியாச்சு இல்ல கேட்டா நான் ஆயிரம் ரூபாய் நீ ஆயிரம் ரூபாய் வாயா கொடுப்பியா அது எப்போ போகணுமா ரைட் வாங்க ஆயிரம் ரூபா கொடுப்பீங்களா எல்லாம் போச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் சொல்லி எல்லா திட்டத்தையும் நிறுத்தியாச்சு அம்மா கொண்டு வந்த அனைத்து திட்டமும் நிறுத்தப்பட்டது அனைத்து விலைவாசியும் ஓய்ந்திருக்கிறது அனைத்து கட்டணமும் ஓய்ந்திருக்கிறது பள்ளி கட்டணம் கடுமையாக ஓய்ந்திருக்கு படிக்க வைக்க முடியுதாமா இன்னைக்கு பசங்களை எல்லா கட்டணமும் ஓய்ந்திருக்குது இந்த ஆட்சியில் யார் நல்லா இருக்கிறாங்க இந்த ஆட்சியில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா யார் நல்லா இருக்கிறாங்க ஒரே குடும்பம் தான் நல்லா இருக்குது கருணாநிதி குடும்பம் ஸ்டாலின் குடும்பம் உதயநிதி ஸ்டாலின் குடும்பம் அவன் பொண்ணு அவன் மறுவர் சபரிசன் குடும்பம் தான் நல்லா இருக்கும் வேற யார் நல்லா இருக்கா நாட்டுல யார் நல்லா இருக்கா சொல்லுங்க நீங்க நாடு எங்கே போய் கொண்டு இருக்குது எங்கேயா நிம்மதியா போ காசு பணத்தை கொடுங்க நிம்மதியா போயிட்டு வர முடியுதா நீங்க